ஆனி மாத ராசி பலன்கள் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினாறு வரை. இந்த ஆனி மாதத்தில் கொடிய கிரகங்களின் பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் எல்லா கிரகங்களும் சஞ்சரிக்கும் மாதமாகும். மாதங்களை தீர்மானிக்கும் சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே மிதுனத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாத இறுதியில், அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குரு கன்னியில் வருகிற வக்கர நிவர்த்தி பெற்று செவ்வாய் நட்சத்திரமான சித்திரையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இம்மூ மூவருக்கும் வீடு கொடுத்த புதன் ஜூன் பதினாலு முதல் ஜூலை இருபத்தி ஒன்பது வரை பதினைந்து நாட்கள் மிதுனத்தில் ஆட்சி புரிந்து கடகத்துக்கு பின் பெயர்ச்சியாகிறார். இக்காலத்தில் கொடிய கிரகமான ராகு, கேது, சனி பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருப்பதால் ராசிக்கேற்றவாறு நிச்சயம் இக்காலங்களில் நற்பலன்கள் அடைவது திண்ணம். எனவே இக்காலத்தில் சுய ஜாதகத்தில் கிரக நிலை பார்வை பாதிக்கப்பட்டிருந்தாலோ தசாபுத்திக்கேற்ப பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து தடை, தாமதம், பாதி வந்து நிற்கும் காரியம் என நற்பலன்கள் ஏற்படும் தடைகளை விலக்கி பலன்களை பெற கெடுபலன்கள் ஏற்படாமல் இருக்கவும் உதவும். மேலும் கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் தங்களுக்கு தாக்கங்களை குறைக்க நன்மையும் பெறவும் எதிர்கொள்ள சக்தி பெறவும் பரிகாரம் செய்யவும். மேலும் எந்தவித பாதிப்பும் சுய ஜாதகத்தில் இல்லாதோர் ராசிக்கேற்றவாறு தெய்வ வழிபாடுகளையும் மந்திரங்களை கேட்டும் படித்தும் நலம் பெறவும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் புதிய வீடியோ ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். மேசம், கடந்த இரண்டு மாதங்களாக வருமானம், உறவினர்களால் செலவு, பகை, கடன், கடன் கூட கிடைக்காத நிலை, வேலை, தொழில் இடையூறு, புதிய வேலை கிடைக்காமை, சிலருக்கு பணத்தட்டுப்பாடு, அதாவது எந்தவித வழி தெரியாமல் விழிப்பிதுங்கிய நிலைகளெல்லாம் மாறி நன்மை கொடுக்கும் இந்த ஆனி மாதம். கணவன் மனைவிக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள் வரும். உறவினர்கள், தம்பி தங்கை உதவியும் பிள்ளைகளால் நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். எதிர்பார்த்த கடன், நோய் தொந்தரவுக்கு மருத்துவம் பயனளிக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு பணவரவும் பணவரவும் திருமண பேச்சும் வரன் அமைதல், கணவன் மனைவிக்கிடையே பாசம் அந்யோன்யம் கூடும். தொழில் வேலையில் நண்பர்களுடைய உதவி உண்டாகும். புதிய வேலை வாய்ப்பும் பேச்சால் பெருமையும் மரியாதையும் ஏற்படும். அண்ணன் அக்கா சுயதொழில் உள்ள இடர்பாடுகளுக்கு சண்டிகேஸ்வரரையும் சக்கரத்தாழ்வார் துர்க்கை வழிபாடும் இன் இன்னல் நீக்கி நலமுண்டாகும். சனிக்கிழமை தோறும் இதை செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கிரக பாதிப்பு உள்ளதோ, தசாபுத்தியினுடைய பாதிப்பு இருந்தாலும் அதற்கேற்ற பரிகாரமும் தெய்வம் வழிபாடும் செய்து தடை, தாமதம், காரியம் தொடங்கி பாதியில் நிற்பது போன்றவற்றை விலக்க உதவும். ரிஷபம், கடந்த இரண்டு மாதங்களாக செவ்வாய், சனி, ராகு பார்வையாலும் சூரியன் சனி பார்வையாலும் எந்த ஒரு செயலும் சிக்கலும் சிரமங்களும் தசாபுத்தி கிரகநிலை நல்லா இருந்தவர்களுக்கு கூட ஏற்பட்டு கஷ்டப்பட்டுள்ளீர்கள். ஆனால் சுய ஜாதகத்தில் பாதிப்புள்ளவர்களுக்கு சொல்லி மாளாத அளவு ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரர்களுக்கு இன்னும் கொடுமை. ஆனால் மூச்சு விட்டு முழிக்கக்கூடிய அளவில் மாத தொடக்கமே அமைந்துள்ளது இந்த கிரக நிலைமை. இந்த மாத கடைசியில் வரை சனியை தவிர எதுவும் தவ கெடுதல் செய்யாமல் இருப்பதால் பணவரவு, குடும்பத்தில் சிக்கல் தீருதல், வீடு வாகனம் வாங்குதல், புதிய வேலை உண்டாகுதல், ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு கடனடைக்க சக்தியும் வழி கிடைத்தல், குழந்தை பேருக்காக நீண்ட நாள் மருத்துவம் பார்த்தவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகுதல், வெளிநாடு செல்ல இருந்த தடை விலகுதல், வேலை நெருக்கடி குறைதல், உறவினர்கள் அண்ணன் அக்காவின் அன்பும் ஆதரவும் உண்டாகுதல், சிலருக்கு வரன் பேச்சும் பார்த்தல் அமைதல் போன்ற பல நல்ல நிகழ்வுகள் உண்டாகும். வேலையிலும் தொழிலிலும் சின்ன சின்ன இடைஞ்சல்களும் தாய் உடல்நலக் கோளாறும் வாகனத்தில் சிறு கோளாறும் ஏற்படலாம். இதற்காக சனிதோறும் துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சக்கரத்தாழ்வார், லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் செய்து கெடுதல்கள் நீக்கிக் கொள்ளலாம். சுய ஜாதகத்தில் பாதிப்புள்ளவர்கள் கிரகத்திற்கு ஏற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து தடைகளையும் நீண்ட நாள் கெடுதல்களையும் நீக்க நீக்கி நற்பலன்களை பெற உதவும். மிதுனம், விரய செலவுகள், தொழிலில் லாபமே இல்லாமல் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஆதாயமும் அதிர்ஷ்டமும் இல்லாத நிலை, உறவினர்களால் தொந்தரவு, பகை, பணவரவில் தடை, தாமதம், கடன் தொல்லை, கேட்ட இடத்தில் சரியான நேரத்திற்கு கிடைக்காமை, நோய் தொந்தரவு, தூக்கமின்மை என அவரவர் சுய ஜாதகத்திற்கேற்ப பலன்கள் குறைந்த அளவிலிருந்து சொல்லி மாளாத அளவு வரை கடந்த இரண்டு மாதங்களாக இருந்த நிலையெல்லாம் மாறி இந்த ஆனி மாதத்தில் முழுமையாக விலக விலக அமையுள்ளது இந்த கிரக நிலைகள். கேட்டவுடன் கடன் கிடைத்தல், உடல்நல கோளாறு குணமடைதல், வீடு வாகனம் யோகம் உண்டாகுதல், திருமண உறுதி செய்தல், புதிய வேலைவாய்ப்பு பெறுதல், உறவினர்களால் உதவி உண்டாகுதல், லாபமும் ஆதாயம் தேடி வருதல், பணவரவு சீராகுதல், புதிய தொழில் தொடங்க வாய்ப்பும் உதவியும் கிடைத்தல் என பல்வேறு நற்பலன்கள் நற்பலன்களையும் சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு உள்ளதோ அவர்களுக்கு பணவரவில் தடை, தாமதம், சிக்கல், கடன் பிரச்சனை, இழப்புகள் உண்டாகுதல், நஷ்டம் ஏற்படுதல், நோய்வாய்ப்படுதல், தந்தையில் உடல்நலம் பாதித்தல், விரய செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருத்தல் என பல இன்னல்களும் இருக்கும். இவர்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைக்கேற்ப பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து நற்பலன்களை அடைய வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இல்லாதோர் சனிதோறும் பெருமாள், சக்கரத்தாழ்வார், லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து நலம் பெறவும். கடகம், கடந்த மூன்று மாதங்களாக தொழில் வேலையில் தொல்லை, பிரச்சனை, வேலையின்மை, வருமானம் இல்லாமை, கடன் தொல்லை, தொழில் நஷ்டம், எதிர்பார்த்த அளவு பணவரவு இல்லாமை, பேசினாலே பிரச்சனை, வீட்டில் அடிக்கடி சண்டை, மன வருத்தம், நிம்மதியின்மை, மனக்குழப்பம், உறவினர்களால் மன சங்கடம், ஆதாயம் இழப்பு, பிள்ளைகளால் பிள்ளைகளுக்கு உடல்நலக் கோளாறு, கணவன் மனைவிகளுக்கிடையே ஒற்றுமை இல்லாது பிரச்சனைகள் உருவாக்குதல் என சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கேற்ப குறைந்தும் உயர்ந்தும் இருந்த கெடுதல்களெல்லாம் விலகி சீரான பணவரவும் பேச்சில் மரியாதையும் விரய செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாகவும் மாத இறுதி இறுதியில் எதிர்பாராத ஆதாயமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். ஜூன் இருபத்தொன்பதுக்கு பின் வேலையில்லாதோருக்கு வேலைவாய்ப்பு, சம்பள உயர்வு, செய்தொழிலில் லாபம், தொழில் முன்னேற்றம், பிள்ளைகள் உடல்நலக் கோளாறுகள் எல்லாம் விலகுதல், வீடு வாகனம் அமைதல், அண்ணன் அக்காவிற்கு அக்காவின் மூலம் நன்மை உண்டாகுதல், வெளிநாடு யோகம் அமைதல், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை மறைதல், நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு அகலுதல் என பல நற்பலன்களும், சுய ஜாதகத்தில் பாதிப்புள்ளோர்கள் வருமானத்தில் தடை, கடன் பிரச்சனையும் நெருக்கடி ஏற்படுதல், எதிர் அதிர்ஷ்டமும் காரியமும் பாதியில் தடைபடுதல், பணவரவில் சிக்கல் ஏற்படுதல், வேலையின்மை, தொழில் என இருக்கும். எனவே சுய ஜாதகத்தில் உள்ள கிரக பாதிப்புக்கு ஏற்ப ஏற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து விலக்கிக் கொள்ள வேண்டும். சுய ஜா யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் பாதிப்பில்லையோ அவர்கள் ஞாயிறு தோறும் சிவன், பைரவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் வழிபாடும், சனிதோறும் பெருமாள், சக்கரத்தாழ்வார், துர்க்கை, ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து நலம் பெறலாம். சிம்மம், அலுவலகத்தில் வேலையில் தொல்லை, வேலைப்பளு, தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, பணவரவில் தடை தாமதம், தந்தையுடன் கருத்து வேறுபாடு, அவருக்கு உடல்நல பாதிப்பு, மனக்குழப்பம், அடிக்கடி மனது மாறி மாறி முடிவும் மாற்றி செயல்படுதல், தலைவலி, டென்ஷன், உடல்நல பாதிப்பு, பணவரவில் தடை தாமதம், வேலையின்மை, புதிய வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்தும் பலனில்லாமல் பாதியில் நிற்பது, உறவினர்கள் சகோதர சகோதரிகளால் செலவு உண்டாகுவது, வாகனத்தில் செலவுகள், பிரச்சனைகள், கடன் தொல்லை என சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு கெடுதல்கள் குறைந்தும் அதிகமாக அனுபவித்த நீங்கள் இந்த ஆனி மாதம் ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு வேலையில் எதிர்பார்த்த மாற்றம், விரும்பிய இடத்தில் வேலை, புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு, தொழில் வியாபாரத்தில் லாபம் ஈட்டுதல், தங்களுடைய செயல்களும் எண்ணமும் லாபத்தையும் ஆதாயத்தையும் அளிக்கும். பணவரவில் இருந்த தடை விலகி சீரான பணவரவும் வருமானமும் எதிர்பாராத பணவரவும் உண்டாகும். உறவினர்களால் ஆதாயமும் உதவியும் ஏற்படும். வீடு வாகன யோகமும் மாற்றமும் உண்டாகும். தந்தை மூலம் ஆதாயமும் உதவியும் இருக்கும். கருத்து வேறுபாடு மறையும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு உள்ளவர்களுக்கு கணவன் மனைவியிடையே பிரச்சனை, நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு, வீடு வாகன கடன் நெருக்கடி பிரச்சனை, அலுவலகத்திலும் வியாபாரத்திலும் தொல்லைகள் பிரச்சனையும் உருவாகும். அடிக்கடி மனக்குழப்பம், க டென்ஷனும் ஏற்படும். எனவே கெடுதல்கள் கெடுதல்கள் எல்லாம் நீக்க கிரக அமைப்புக்கேற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் இக்காலங்களில் செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பில்லாதோர் சனிதோறும் முருகர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் வழிபாடும் ஞாயிறு தோறும் பைரவர் வழிபாடும் செய்து நலம் பெறலாம். கன்னி, பணவரவில் தடை தாமதம், உறவினர்களால் தொல்லை, செலவு, பகைமை, உடல்நல பாதிப்பு, கடன் தொல்லை, பிள்ளைகளால் பிரச்சனை, செலவு, வேலையின்மை, வேலை இழத்தல், வேலையில் இருந்தும் நிம்மதியின்மை, தேவையில்லாத விஷயங்களால் செலவுகளும் தங்க தங்களுக்கு தங்கள் தலைமையில் விழுதல், நம்பிக்கையும் தைரியம் குறைந்து போகுதல், தாயாருக்கு உடல்நலக் கோளாறு உண்டாகுதல், அடிக்கடி மனக்குழப்பம், செயல்களில் தடுமாற்றம், கடன் பிரச்சனை, நெருக்கடி என சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புக்கேற்றவாறு பாதிப்புகளை அனுபவித்த நீங்கள் உங்களுக்கு ஆனி மாதம் நன்மை அளிக்க உள்ளது. வேலை வேலையில்லாதோருக்கு வேலையும் நண்பர்கள் மூலம் உதவியும் ஆதாயம் உண்டாகும். வீடு வாகனத்தில் சிக்கல்கள் விலகுதல், வீடு வாகன யோகம் உண்டாகுதல், நண்பர்கள் மூலம் புதிய வேலை வாய்ப்பு, கணவன் மனைவிக்கு வேலையும் கிடைத்தல், வேலை தொழில் உள்ள பிரச்சனைகள் அகலுதல், உறவினர்களால் நன்மையும் உதவியும் உண்டாகும். வெளியூரில் வெளிநாடு மூலம் தொழில் வேலைவாய்ப்பு கூட கிடைக்கும். மன நிம்மதியும் மனக்குழப்பமும் விலகும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்புள்ளவர்கள் சகோதர சகோதரியுடன் பகை ஏற்படுதல், கடன் பிரச்சனையின் நெருக்கடி உண்டாகுதல், சிரமங்களும் ஏற்படும், பணவரவில் தடை உண்டாகுதல், உடல்நலக் கோளாறு ஏற்படும், வேலையில் சிக்கல் இருக்கும். எனவே இவர்கள் எல்லாம் கிரக பாதி கிரக பாதிப்புக்கேற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இல்லாதவர்கள் சனிதோறும் துர்க்கை, விஷ்ணு, சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாடும் ஞாயிறு தோறும் பைரவர் வழிபாடும் நலம் தரும். துலாம் வருமானத்தில் தடை, பேச்சால் செயலிலும் பிரச்சனை, வீட்டில் நிம்மதி இழந்தும் அடிக்கடி கணவன் மனைவியிடம் வாக்குவாதம், நண்பர்களுடன் மன வருத்தம், பணவரவில் சிக்கல்கள், தொழில் வேலையில் பிரச்சனைகள், உறவுகளால் செலவு, தொந்தரவு, பகை, அடிக்கடி உடல்நலக் கோளாறு, பிள்ளைகளுக்கு உடல் உபாதைகள் என சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புக்கேற்றவாறு கெடுதல்கள் எல்லாம் இருந்ததெல்லாம் விலகி இந்த ஆனி மாதம் நன்மையை உண்டாக்கும். பணவரவில் சீரான நிலையும், நீண்ட நாள் எதிர்காத்திருந்த பணவரவும், கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைத்தல், கோவில் தெய்வ வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றல், உறவினர்களுடன் நல்லுறவும் உதவியும் மகிழ்வும் ஏற்படுதல், கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் விலகுதல், செய்தொழில் தொடங்குதல், லாபமும் ஆதாயமும் உண்டாகுதல், நண்பர்கள் பண உதவி செய்தல், நிம்மதியான தூக்கம் ஏற்படுதல், வீட்டில் மகிழ்வு உண்டாகும், வேலை தொழில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல நற்பலன்கள் உண்டாகும். சுய ஜாதகத்தில் பாதிப்புள்ளவர்கள் வேலை வாய்ப்பில் தடை, புதிய தொழில் தொடங்குதல் சிரமம், பேச்சு செயல்களால் தடுமாற்றம், தடை, வீடு வாகன யோகம் தடைபடுதல், பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்கு உள்ளாகுதல், வாய்ப்புகளில் கை நழுவி போகுதல், பணவரவில் தடை என பல கெடுபலன்களும் இருக்கும். எனவே கிரக பாதிப்புக்கேற்றவாறு பரிகாரமும் வழிபாடும் செய்து கெடுதல் நீக்க வேண்டும். சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கிரக பாதிப்பு இல்லையோ அவர்கள் செவ்வாய் சனி தோறும் முருகர், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், துர்க்கை வழிபாடு செய்து நலம் பெறலாம். விருச்சிகம் ஜென்ம சனி, சூரியன், செவ்வாய், ராகு என பல கிரகங்கள் பார்வையில் மிகவும் பாதிக்கப்பட்டு நல்ல கிரக அமைப்பு கொண்டவர்களும் தசாவத்தி அடை அடைந்தவர்களும் கூட பாதிப்பில்லாமல் இல்லை. தாயாருக்கு உடல்நலக் கோளாறு, தொழில் முடக்கம், வேலையின்மை, வேலையில் இருந்தாலும் தொந்தரவு, இடைஞ்சல்கள், கடன் தொந்தரவு, நெருக்கடி, திருப்ப செலுத்த இயலாமை, செயல்களில் வேலையும் பாதி வரை நின்று போகுதல், மனக்குழப்பம், கவலை, நண்பர்களால் மன வருத்தம், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை என பல இன்னல்களும் வந்து வாட்டி வதைத்த வதைத்தன. இந்த ஆனி மாதம் கிரக பார்வையில் ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாம் மறையும். ஜூன் இருபத்தொன்பதுக்கு பிறகு எதிர்பாராத பணவரவு உண்டாகும். ஜூன் பதினைந்துக்கு பிறகு பணவரவு வர ஆரம்பிக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவியின் உதவியும் அரவணைப்பும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். வெளிநாடு வழியில் ஆதரவும் ஆதாயம் இருக்கும். தொழில் வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாத இறுதியில் கடன் அடைக்க வழியும் பிறக்கும். தூக்கமின்மை விலகும். நண்பர்கள் மூலம் கடன் உதவி உண்டாகும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு உள்ளவர்கள் கடன் பிரச்சனையும் பிரச்சனைகளால் அவமானங்களும் தொல்லைகளும் உண்டாகும். வேலை வாய்ப்பில் தடை, தாமதம், மனக்கவலை, உடல்நலக் கோளாறு கூட ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் தடங்களும் தடையும் இருக்கும். எனவே கிரக அமைப்புக்கேற்றவாறு பரிகாரமும் வழிபாடும் செய்து கெடுதல் விலக்கிக் கொள்ள வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் தசாபுத்தியும் நல்ல நிலை உள்ளவர்கள் சனிதோறும் பெருமாள், சக்கரத்தாழ்வார், துர்க்கை, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்து நலம் பெறவும். தனுசு கணவன் மனைவியிடையே பிரச்சனை, கடன் நெருக்கடி, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த கடன் கிடைக்காமை, வீட்டில் நிம்மதியின்மை, வேலையில் பிரச்சனை, வேலை தொழில் வியாபாரத்தில் சரியாக நடைபெறாமை, நஷ்டம் ஏற்படுதல், திருமண தடை, கல்வியில் தடை, கல்லூரிகள் இடம் கிடைக்காமை, உடல்நலக் கோளாறு உண்டாகுதல், தாயாருக்கு உடன் கருத்து வேறுபாடு, தந்தையுடன் சண்டை, வேலையின்மை, பணவரவில் தடை, போனில் பேசினாலே பிரச்சனை ஏற்படுதல், சகோதர சகோதரிகளுடன் இடமும் உறவினர்களிடமும் மன வருத்தம் ஏற்படுதல் என சுய ஜாதக கிரக நிலைக்கேற்ப பாதிப்புகளும் கெடுதல்கள் எல்லாம் இருந்த ஆனி மாதம் முழுவதும் விலகிடும். திருமண பேச்சும் வரனமைதல், புதிய வேலை கிடைத்தல், தொழில் தொழில் நல்ல வியாபாரம் உண்டாகுதல், தந்தையுடன் சுமூக உறவும், அரசு வழி ஆதாயமும், நண்பர்கள் உதவியும், பகை மறைந்து கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். புதிய வேலை வாய்ப்பும் ஏற்படும். வீடு வாகன யோகமும் பிரச்சனைகளும் அகலும். நம்பிக்கையும் தைரியம் ஏற்ப உண்டாகும். பணவரவில் தடைகளும் வியாபாரத்திலும் நன்றா தடைகளும் விலகி வியாபாரம் நன்றாக இருக்கும். குழந்தை பேறு எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் உண்டாகும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு உள்ளவர்கள் பணவரவில் தடை, உறவினர்களுடன் பகை, தம்பி தங்கையரிடையே மன வருத்தம் உண்டாகும். கடன் பிரச்சனையும் நெருக்கடியும் தொல்லையும் ஏற்படும். நோய் தொந்தரவும் இருக்கும். எனவே கிரக பாதிப்புக்கு ஏற்றவாறு கிரக வழிபாடும் கிரக தெய்வ வழிபாடும் பரிகாரமும் செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இல்லாதவர்கள் சனிதோறும் சிவன், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், பைரவர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்து நலம் பெறவும். மகரம் பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நலக் கோளாறு, நிலம் சொத்தில் பிரச்சனை, வயிறு உபாதைகள், லாபம் அடைவதில் சிக்கல்கள், தடை, வருமானம் குறைந்து செலவு அதிகரித்தல், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, வேலைவாய்ப்பில் கிடைக்க வேண்டிய பலன்கள் முழுமையாக கிடை கிடைக்கப்பெறாத நிலை, பணத்தட்டுப்பாடு, கருத்து வேறுபாடு, தந்தைகளுடன் உடல்நலக் கோளாறு என அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை என சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை அமைவுக்கேற்ப கெடுபலன்கள் எல்லாம் இருந்ததெல்லாம் விலகி நன்மை அளிக்கப் போகிறது இந்த ஆனி மாதம். குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியாகிவிடும். பெண் பிள்ளைகளால் பெருமையும் புகழும் ஏற்படும். ஜூன் இருபத்தொன்பதுக்கு பிறகு போட்டி, பந்தயம், ஊகவாணிகம் சிறந்து விளங்கும். எதிரிகளெல்லாம் காணாமல் போவார்கள். நோய் நொடியெல்லாம் விலகும். கடன் தீர்க்க சக்தியும் பணவரவும் உண்டாகும். தந்தையின் உதவி ஏற்படும். வீடு வாகனம் வாங்க மாத கடைசியில் வாய்ப்பு ஏற்படும். நஷ்டமும் தை நஷ்டமும் அளிக்க நினைத்தவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள். போட்டியாளர்களே இல்லாமல் இருப்பார்கள். புதிய வேலை வாய்ப்பு, புதிய வேலை மாற்றம், விரும்பிய இடத்தில் வேலை, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி என ஜூன் இருபத்தொன்பதுக்கு பிறகு நடைபெறும். சுய ஜாதகத்தில் கிரக நிலை பாதிப்பு உள்ளவர்கள் பணவரவில் தடை, வேலை கிடைப்பதில் சிரமம், பேச்சால் பிரச்சனை உருவாகுதல், லாபத்தில் இழப்பு, செய்தொழில் முடக்கம், தூக்கமின்மை என கெடுதல்களெல்லாம் விலக்க கிரக பாதிப்புக்கேற்றவாறு பரிகாரமும் வழிபாடும் செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் நல்ல கிரக அமைவு பெற்றவர்கள் சனிதோறும் விஷ்ணு, சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், முருகர் வழிபாடு செய்து நலம் பெறவும். கும்பம், வீட்டில் பிரச்சனை, அலுவலகத்தில் நிம்மதியின்மை, பிள்ளைகளால் கருத்து வேறுபாடு, உறவினர்களால் செலவு, பகை, எதிர்ப்பு, தம்பி தங்கைகளிடம் பிரச்சனை, வேலையில் இடையூறுகள், புதிய வேலை கிடைக்காமை, கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, உடல்நலக் கோளாறு, நண்பர்களிடம் வருத்தம், அலுவலகம் தொழில் நண்பர்கள் மூலம் கருத்து வேறுபாடு என பல இன்னல்களெல்லாம் இந்த ஆனி மாதம் விலகி நற்பலன்களை வழங்க உள்ளது. பாவக்கிரகம் பார்வை இல்லாத இந்த மாதத்தில் பிள்ளைகளால் பெருமை, எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நண்பர்கள், நண்பர் கணவன் மனைவி மூலம் ஆதாயமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். புதிய வேலை மாற்றம், வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரம் அமைதல், சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாகனம் ஜூன் இருபத்தொன்பதுக்கு பிறகு அமையும். புதிய வியாபாரம் தொடங்கவும் ஏற்படும். பணவரவு உண்டாகும். சொத்து கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடு செல்ல யோகம் ஏற்படும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்புள்ளோர் கடன் நெருக்கடியும் மனக்குழப்பமும் கணவன் மனைவியிடையே பிரச்சனையும் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும். வேலை தொழிலில் இடையூறுகள் என கெடுதல்கள் ஏற்படும். எனவே கிரக பாதிப்புக்கேற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பில்லாதவர்கள் சனிதோறும் விஷ்ணு, ஐயப்பன், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், துர்க்கை வழிபாடும், ஞாயிறு தோறும் சிவன், பைரவர், சண்டிகேஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். மீனம், உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு, தம்பி தங்கையுடன் மன வருத்தம், நோய் நொடிகள், பணப்பிரச்சனை, வீடு வாகனத்தில் பிரச்சனை, வரன் திருமண தடை, தந்தையுடன் கருத்து வேறுபாடு, வேலைப்பளு, வரவுக்கு மீறிய செலவு, தூக்கமின்மை, போன் பிரச்சனை, அடிக்கடி பக்கத்து அக்கம் பக்கத்தினருடன் கருத்து வேறுபாடு என சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கேற்ப கெடுதல்கள் எல்லாம் குறைந்தோ அதிகமாகியோ இருந்ததெல்லாம் மாறி மகிழ்வான ஆனி மாதமாக நிகழ ஆனி மாதம் முழுவதும் நிகழப்போகிறது. வீடு வாகன யோகம், புதிய வியாபாரம் தொடங்குதல், விரும்பிய வேலை மாற்றம் உண்டாகுதல், உறவினருடன் மகிழ்வும் ஆதாயம் அடைதல், திருமணம் நிச்சயம், திருமணம் நடைபெறுதல், காதலர்கள் ஒன்று இணைவது, நண்பர்களோட உதவி, வேலை வாய்ப்பு உண்டாகுதல், நண்பர்களால் எதிர்பாராத வேலை தொழில் உண்டாகும், போன், லேப்டாப் என ஆடம்பர பொருள்கள் சேருதல், அண்ணன் அக்காவுடன் வருமானமும் ஆதாயம் உண்டாகுதல், புதிய தொழில் பார்ட்னர் அமைதல் என நற்பலன்கள் மிகுந்து காணப்படும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இருந்து இருந்தால் தூக்கமின்மை, கடன் பிரச்சனை, நோய் தொந்தரவு, விபத்து உண்டாகுதல், பகை ஏற்படுதல், பணத்தட்டுப்பாடு உண்டாகுதல், வெளிநாடு பயணம் தடைபடுதல் என கெடுதல்களும் ஏற்படும். எனவே கிரக பாதிப்பு அமைவிற்கேற்றவாறு பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்து கெடுதல் நீக்க வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இல்லாதோர் சனிதோறும் முருகர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை வழிபாடும், ஞாயிறு தோறும் சிவன், பைரவர் வழிபாடும் நலம் தரும்.